தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்காக அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தேர்தல் வேலைகளை செய்து வருவதோடு ஊடகங்களை தன் கையுக்குள் போட்டுக்கொள்ளும் வேலையையும் செய்து வருகின்றது. களம் இப்படி இருக்கையில் ஊடகவியலாளர்களே தாமாக முன்வந்து சீமானுக்கு ஆதரவு தாருங்கள் என பேசி வருவதுதான் தற்போது ஹைலைட்டான விஷயம். பத்திரிகையாளரான வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் சீமானுக்கு ஆதரவு தாருங்கள் என பேசிய காணொலி வைரலாக பரவி வருகிறது.
நீங்கள் சீமானை பின்பற்றினால் கூட தவறில்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்மையில் நடந்த இந்த மாடுகள் மாநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடுகளே வந்து ஒரு இடத்துல அமைதியாக நிற்கிது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசினாருன்னா ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சால் கூட நின்று கேட்குற ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து தொண்டர்களினுடைய எண்ணிக்கையை காட்டுவதை விட அவர்களுடைய கண்ணியத்தை காட்டுவதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
மடப்புரம் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையில் இறந்ததை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை சிவானந்தா சாலையில் ஜூலை பதிமூன்றாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். எனவே பாதுகாப்பு காரணங்களுக்காக தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு என தனித்தனியாக தடுப்பு கம்பிகளை போலீசார் அமைத்திருந்தனர். இதனிடையே ஆர்ப்பாட்டத்திற்கு விஜய் வந்ததும் அவரை பார்ப்பதற்காக தொண்டர்கள் முண்டியடித்துக் கொண்டு சென்றனர். இதனால் அங்கு கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சாலை நடுவே உள்ள தடுப்பு கம்பிகள் மீது தவெக தொண்டர்கள் விழுந்தனர். இதில் தடுப்பு கம்பிகள் வளைந்து சேதமடைந்தன. அதோடு தொண்டர்கள் மரத்தில் ஏறியும் அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில்தான் பத்திரிகையாளரான வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி நடத்தும் கூட்டத்தை பார்த்தாவது தவெகவினர் திருந்த வேண்டும் என சமீபத்தில் நடந்த ஆடு மாடுகள் மாநாட்டை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். ஏனெனில் மூன்றாயிரம் மாடுகள் ஒரே இடத்தில் கூடி நின்ற போதும் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் சீமான் பேசி முடிக்கும் வரை அமைதியாக இருந்தது. ஆனால் தவெகவினர் விஜயை பார்த்ததும் அரை மணி நேரத்திற்குள் அங்கிருந்த இடத்தையே அலங்கோலமாக்கிவிட்டனர். மதுரை மாவட்டம் வீராதனூரில் நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற பெயரில் ஆடு மாடுகளின் மாநாடு ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்றது. அப்போது இதுவரை யாரும் முன்னெடுக்காத மிகப்பெரிய போராட்டத்தை சீமான் அவர்கள் முன்னெடுத்திருந்தார். ஒரே இடத்தில் மூன்றாயிரம் மாடுகள் முன்பு மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்று சீறி எழுந்திருந்தார். அது மட்டுமல்ல, சீமான் அவர்கள் மழையில் பேசினால் கூட அவரின் பேச்சை கேட்க மழையையும் பொருட்படுத்தாமல் தொண்டர்களும் மக்களும் பொறுமையாக நின்று கேட்கின்றனர். இதுவரை நடந்த எந்த கூட்டங்களிலும் இப்படி தடுப்பு கம்பிகள் மீது ஏறி விழுவது, கூட்ட நெரிசலை உண்டாக்குவது, இது போன்ற எந்த சம்பவங்களிலும் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டதில்லை. மாற்று அரசியல் என விஜய் அவர்கள் சீமானை போலவே கட்சி ஆரம்பித்து இருந்தாலும் அவரை போலவே கட்சியை நடத்தவும் தெரிந்திருக்க வேண்டும். கட்சி தலைவராக இருக்கும் விஜய் தொண்டர்களுக்கு முதலில் அறிவுரை வழங்குவது மிகவும் முக்கியமான ஒன்று.
ஆனால் அதை செய்ய தவறிவிட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தோம், பேசினோம், பிறகு சென்றோம் என இருப்பது எந்த வகையில் நியாயம்? இதில் தடுப்பு கம்பிகளை உடைத்ததற்கு ஈடு செய்ய பணத்தை கொடுப்பது மட்டும் தலைவருக்கு அழகு இல்லை என வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் பேசியிருக்கிறார். இந்நிலையில் தான் விஜய்க்கு ஆதரவளிப்பதை விட சீமானுக்கு ஆதரவளியுங்கள் என வலைப்பேச்சு அந்தணன் பேசியிருப்பது கவனிக்கத்தக்கது.